ஊழல் ஒழிப்பு குழுவின் செயலகத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட குழு ஒன்றை நியமித்துள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவு மற்றும் ஊழல் ஒழிப்பு குழுவின் செயலகம் என்பவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த குழுவிற்கு அங்கத்தவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊழல் ஒழிப்பு குழுவின் செயலகம் தொடர்பில் இந்த குழுவினால் அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகின்றது. ஊழல் ஒழிப்பு குழுவின் செயலகத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதா எனவும் அதன் செயற்பாடுகளை மீளாய்வுக்குட்படுத்த வேண்டுமா அல்லது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவிற்கு சமாந்திரமாக அதற்குரிய பொறுப்புகளை ஒப்படைப்பதா என்றும் குழுவின் பரிந்துரைக்கு அமைவாக தீர்மானிக்கப்படவுள்ளதாக பிரதமர் அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த குழுவின் பிரதிநிதிகள் தொடர்பில் பிரதமரின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவிடம் நாம் வினவினோம்.
අද
பிரதமர் அலுவலகத்திலிருந்து அறிக்கை ஒன்று வந்துள்ளது லஞ்ச ஊழல் தொடர்பில்.
நீங்கள் எதனை அறிந்து கொள்ள வேண்டும்?
මට දැනගන්න
இந்த செயற்பாட்டினை நீடிப்பதற்காக இந்த குழு விசேட அறிக்கையை தயாரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் உள்ளவர்கள் தொடர்பில் அறிந்து கொள்ள முடியுமா?
කියලා.
அது எனக்கு தெரியாது.
ආ
நீங்கள் செயலாளர் அல்லவா?
ஆம், ஆயினும் அதில் உள்ளவர்கள் தொடர்பில் எனக்கு தெரியாது.
பிரதமரின் மேலதிக ஊடக செயலாளர் சமன் அதாவுதஹெட்டி இவ்வாறு பதிலளித்தார்.
අර
ஊழல் ஒழிப்பு குழு செயலகம் தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்ததல்லவா? அந்த குழுவில் உள்ளவர்கள் யார்?
මේ.
அது பற்றி எனக்கு தெரியாது. எமது செயலாளரிடம்தான் கேட்க வேண்டும். மூன்று நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்.
எனினும் இவ்வாறான குழுவொன்றுக்கு தமது பிரதிநிதிகள் நியமிக்கப்படவில்லை என போலீஸ் நீதி குற்ற விசாரணை பிரிவு மற்றும் ஊழல் ஒழிப்பு பிரிவின் செயலகம் என்பன எமக்கு உறுதிப்படுத்தின.